இந்த bommai திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளருமாக இருக்கக்கூடிய திரு கந்தையா பாஸ்கரன் அண்ணா அவர்கள் இன்றைய தினம் இந்த திரைப்படத்தை பார்வையிட்டிருந்தார். தன் தயாரிப்பாளர்கள் என்று சொல்லி சொன்னாலே எல்லா இடத்துக்கும் போவாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்களுடைய தயாரிப்பாளர் பல பல திரையரங்குகளுக்கு சென்று இந்த திரைப்படத்தை மக்களோடு மக்களாக சேர்ந்து பார்வையிட்டிருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் இன்றைய தினம் நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து கேட்டறிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு மட்டக்களப்புக்கு ஒரு திடீர் விஜயம் திடீர் விஜயம் நிறைய ஆட்கள் வந்து இந்த படத்தை பார்த்துருக்கிறோம். மெயினாக வந்து இந்த படத்தினூடாக வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றதை தாண்டி இந்த ஈழத்தமிழருடைய படைப்புகள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர வேணும் முதலாவது. ரெண்டாவது, இப்படியான ஒரு படம் வந்து பேசப்படணும். உண்மையில் IBC Tamil இதை தயாரிச்சிருக்கிறதுன்றதுக்காக இல்லை, இப்போ வந்திருக்கிற ஆட்களுடைய அந்த மோகத்தில் அல்லது அவைகள் தரக்கூடிய அந்த ஃபீட்பேக் தரக்கூடிய அந்த தகவல்கள் பார்க்க உண்மையில் பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ தூரம் அந்த படத்தை ரசிச்சிருக்கிறோம். அவ்வளோ தூரம் அந்த படம் அவ அவர்களை தாக்க ஒரு மன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் எல்லாம், நண்பர் ஒருவர் பிரான்ஸ்லேருந்து வந்து படத்தை பார்த்தார். பிரான்ஸில் கனடாவிலேருந்து வேற வேறு நிறைய ஆட்கள் வந்து படத்தை பார்த்தவர். நண்பர் வந்து பிரான்ஸுக்கு ஓடுறதுக்கு உடனே தனக்கு தான் ரைட்ஸ் தரணும் இப்போ படத்தை பிரான்ஸ் ஓடுறதுக்கு ஒப்பந்தம் கூட சைன் பண்ணிட்டு அப்படியே அந்த பார்த்த உடனே அந்த படத்தை அவ்வளோ தூரம் அவ்வளோ அவருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் காண்பிக்கணுன்றதுக்காக அந்த படத்தை இப்போ உரிமம் பெற்று பிரான்ஸில் ஓட போகிறார். இதே மாதிரி வேறு வேறு நாடுகள்லையும் ஏராளமான ஆட்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நிறைய பேர் வந்து மெசேஜில் போடினும் இப்போ யூரோப்பில் ஓடுறீங்க, இப்போ கனடாவில் ஓடுறீங்கன்னு நிச்சயமாக எல்லா கண்ட்ரிலையும் இந்த படம் திரையிடப்படும். நிச்சயமாக திரையிடப்பட வேணும். ஏன்னு சொன்னால் இது எங்களுடைய படம். இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து உங்களுக்கு ஒரு ஊடகத்தின் ஊடாக சொல்வதை சொல்வதை விட அந்த படத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த அந்த பெயின் அந்த வலியில் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஈழத்தமிழருடைய சினிமா வரலாற்றில் ஒரு பேசப்படுகின்ற ஒரு படமாக இருக்கும். அந்த படத்துக்காக கடினமாக உழைச்ச சகோதரி நவஜோவாவுக்கு வந்து அவருக்கும் அவருடைய குழுவுக்கும் வந்து இந்த இடத்துல மிக்க நன்றி. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு முழு நீர திரைப்படத்தை இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக அந்த இசை கோர்வைகளாக இருக்கலாம், அல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயராக இருக்க பிளேயராக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஒரு வியப்பூட்டக்கூடிய வகையில் அந்த படம் அமைஞ்சிருக்கு. உண்மையில் அந்த டீமுக்கு தான் இந்த கிரெடிட் போய் சேரும். தயாரிப்பாளர் அந்த எனக்கு இல்லை, அந்த டீமுக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரணும். நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய நன்மை தீமைகளை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும். இந்த படத்தை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து ஆக்கபூர்வமான கருத்துக்களை பப்ளிக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து அப்போ இந்த படத்தை பார்க்கணும். நிச்சயமாக இந்த படம் ஒரு ஈழத்து ஈழத்தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றி படமாக அமையும். நன்றி.